விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வேம் மற்றும் ஜிங்க் சல்பேட் ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம், ரெண்டுமே வந்து என்ன வேலை செய்யும், எந்த டைமில் அப்ளை பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வேம்னா என்ன, ஜிங்க் சல்பேட்னா என்ன அப்படின்னு தனித்தனியாக ஷார்ட்டாக பார்த்துடலாம். அதுக்கப்புறம் ரெண்டுத்துக்கும் இருக்க டிஃப்ரென்ஸை பார்க்கலாம். வேமுங்கிறது ஒரு உயிர் உரங்க. இதனோட ஃபுல் ஃபார்ம் வந்து வெசிகுலர் அர்பசிகுலர் மைக்ரோரைசா. இந்த உரத்தில் ஒரு நன்மை செய்யக்கூடிய பூஞ்சனம் இருக்குங்க. இதை உயிர் பூஞ்சனமும் சொல்லலாம். இந்த பூஞ்சனம் எப்படி செயல்படுதுன்னா, தாவரம் கூட ஒரு சிம்பயோட்டிக் ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்தி தாவரங்களால் மண்ணிலேருந்து எடுக்க முடியாத சத்துக்களை இந்த பூஞ்சனம் எடுத்து தாவரங்களுடைய வேர் பகுதியில் கொடுக்கறது மூலமாக தாவரங்களுடைய வேர் வச்சு அதிகப்படுத்துதுங்க. குறிப்பாக பாஸ்பரஸ் மற்றும் நுண்ணூட்ட சத்துக்களான ஜிங்க், காப்பர், மேங்கனீஸ் போன்ற சத்துக்களை மண்ணிலிருந்து தாவரங்களுக்கு எடுத்து கொடுக்குதுங்க. அதே மாதிரி இந்த பூஞ்சனங்களுக்கு தேவையான சத்துக்களை தாவரங்கள் மூலமாக பெற்றுக்கொள்ளுதுங்க. இதுதான் வந்து சிம்பயோட்டிக் ரிலேஷன்ஷிப். சிம்பிளாக சொல்லணும்னா தனக்கு தேவையான சத்துக்களை வந்து தாவரங்கள் மூலமாக பெற்றுக்கொள்ளுதுங்க. தாவரங்களுக்கு தேவையான சத்துக்களை இது மண்ணிலிருந்து தாவரங்களை வேர்களுக்கு எடுத்து கொடுத்து தாவர வளர்ச்சி அதிகப்படுத்தி கொடுக்குதுங்க. இப்படி தான் இந்த வேம் பூஞ்சனம் செயல்படுது. வேமோட பயன்கள்னு பார்க்கும்போது தாவரங்கள் அதிக அளவு வேர் வளர்ச்சிக்கும் தூர்வடிக்கிறதுக்கும் உதவியாக இருக்குங்க. மண் மூலமாக பரவக்கூடிய தண்டழுகல், வேரழுகல், கிழங்கல்கள் போன்ற நோய்கள்லேருந்து பயிர்களை பாதுகாக்குதுங்க. தாவரங்களுடைய மண்கண்டம் காயாமல் ஈரப்பதமாக வச்சுக்கிறதால தாவரங்கள் வந்து வறட்சி தாங்கி வளர்கிறதுக்கு உதவி புரியுதுங்க. தாவரங்களுக்கு மண்ணில் எட்டாவது தூரத்தில் இருக்கிற சத்துக்களை தாவரங்களுக்கு கிடைக்கிற மாதிரி எடுத்து கொடுக்குதுங்க. மண் வளத்தை மேம்பட செய்யுதுங்க. ரசாயன உரத்தோட பயன்பாட்டை இருபது சதவீதம் குறைக்குதுங்க. இயற்கை விவசாயம் செய்கிறவங்க, வீட்டு தோட்டம் வச்சுருக்கவங்க, மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க எல்லாருமே இந்த வேம் உயிர் உரத்தை வாங்கி பயன்படுத்தலாங்க. இது வந்து ஆர்கானிக் தான், நம்ம மகசூலையும் வந்து அதிகப்படுத்தி கொடுக்குங்க. அடுத்து ஜிங்க் சல்பேட்டை பற்றி பார்க்கலாங்க. ஜிங்க் சல்பேட்டுங்கிறது தாவரங்களுக்கு தேவையான ஜிங்க் சத்து அளிக்கக்கூடிய ஒரு நுண்ணூட்ட உரம் தாங்க. இது தாவர வளர்ச்சிக்கு தேவையான பச்சையம் உருவாகிறதுக்கும் நொதிகள் செயல்படுறதுக்கும் ஹார்மோன்கள் வேலை செய்கிறதுக்கும் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. தாவரங்களில் பச்சையம் உருவாகலைனாலும் நொதிகள் செயல்படனாலும் இல்லை ஹார்மோன் சரியாக வேலை செய்யலனாலுமே தாவரத்தை வளர்ச்சியை பாதிக்கப்படுங்க. தாவரங்கள் மண்ணில் இருந்து சத்துக்களை சீராக எடுத்துக்கிறதுக்குமே ஜிங்க் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுங்க. ஒரு தாவரத்தில் தேவையான அளவுக்கு ஜிங்க் சத்து இருந்தால் தான் தாவரங்கள் வந்து மற்ற சத்துக்களான நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் போன்ற சத்துக்களே எடுத்துக்குங்க. தாவரங்களில் செல் டிவிஷன் ஏற்படுத்தி தாவரங்களுடைய வேர் வளர்ச்சியை தூண்டி விடுதுங்க. தாவரங்கள் தூர் கட்டுறதுக்கு தேவையான கணுக்களை உண்டாக்கி தாவரங்கள் வந்து தூர் வெடிக்கிறதுக்கு உதவியாக இருக்குங்க. ஜிங்க் சல்பேட்டோட பயன்கள்னு பார்க்கும்போது மேடு பள்ளமான பகுதி இல்லை தண்ணி அதிகமாக தேங்குற பகுதிகளில் ஜிங்க் சல்பேட்டை பயன்படுத்தும் போது மண்ணை நல்லா இறுக்கி கொடுத்து பச்சை கட்டுறதுக்கும் வேர் பிடிக்கிறதுக்கும் தூர் கட்டுறதுக்குமே வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. தாவரங்கள் அதிகப்படியான மழைப்பொழிவின் போதும் வெயிலின் போதும் ஒரு விதமான அழுத்தத்தில் இருக்குங்க. அந்த அழுத்தத்தை தாங்கி வளர்றதுக்கு தேவையான எதிர்ப்பு சக்தியை தாவரங்களுக்கு அளிக்குதுங்க. தாவரங்கள் ஏற்படக்கூடிய ஜிங்க் சத்து பற்றாக்குறையை ஜிங்க் சல்பேட் வந்து சரி செய்யுதுங்க. தாவரங்களில் அதிக அளவு மணி பிடிக்கிறதுக்கும் பதிர் இல்லாமல் வர்றதுக்கும் நல்லா கலர் ஒயிட் வர்றதுக்குமே வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இப்போது வேமுக்கும் ஜிங்க் சல்பேட்டுக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் வந்து பார்க்கலாங்க. வேமுங்கிறது ஒரு ஆர்கானிக் உயிர் உரங்க. அதே ஜிங்க் சல்பேட்டுங்கிறது ஒரு இன்ஆர்கானிக் மைக்ரோ நியூட்ரியன்ட்டுங்க.
வேம் மண்ணில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ், ஜிங்க், காப்பர், மேங்கனீஸ் போன்ற சத்துக்களை தாவரங்களுக்கு எடுத்து கொடுக்குதுங்க. ஜிங்க் சல்பேட் வந்து தாவரங்களுக்கு தேவையான ஜிங்க் சத்தை மட்டும் டைரெக்டாக வந்து அளிக்கக்கூடியதுங்க. வேம் வந்து தாவரங்களில் ஸ்லோவாக தான் வேலை செய்யுங்க. பொறுமையாக வேலை செஞ்சாலும் நீண்ட நாட்களுக்கு வந்து மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை தாவரங்களுக்கு எடுத்து கொடுக்குங்க. ஜிங்க் சல்பேட் வந்து ஃபாஸ்ட்டாக வேலை செய்யக்கூடியதுங்க. ஆனால் வந்து கொஞ்ச நாளைக்கு தான் வந்து வேலை செய்யுங்க. வேமை நம்ம மண்ணில் வந்து அப்ளை பண்ணும்போது மண்ணுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாதுங்க. மண்ணில் வந்து நுண்ணுயிர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்துங்க. மண் வளத்தையும் வந்து அதிகப்படுத்தும். ஜிங்க் சல்பேட்டை நம்ம மண்ணில் ஒரு அளவுக்கு மேலே அதிகமாக போடும்போது மண்ணோட வளம் வந்து பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சாயில் டெஸ்ட் எடுத்துகிட்டு எவ்வளோ அளவு தேவையோ அவ்வளோ அளவு மட்டும் வந்து பயன்படுத்துங்க. வேமை நம்ம ஒரு ஏக்கராக்கு அஞ்சுலேருந்து பத்து கிலோ வரைக்கும் பயன்படுத்திக்கலாங்க. அப்படி பயன்படுத்தும் போது நம்ம மணலில் இல்லை எருவில் இல்லை உரத்தில் கூட கலந்து நம்ம ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. ஜிங்க் சல்பேட்டோட அளவுன்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கராக்கு பத்து கிலோங்க. இது வந்து அப்ளை பண்ணும்போது நம்ம மணலில் தான் கலந்து போடணும். உரத்தில் வந்து கலந்து போட்டோம்னா அது வந்து உருகுங்க, மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். நமக்கு வந்து கரெக்டாக வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ண முடியாது. அதனால் மணலில் கலந்து போடுறது பெஸ்ட்டுங்க. இந்த வேம் மற்றும் ஜிங்க் சல்பேட் இது ரெண்டுமே வந்து நம்ம அனைத்து விதமான பயிர்களுக்கும் வந்து பயன்படுத்திக்கலாங்க. வேமை எத்தனை நாட்களில் பயன்படுத்தினா பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும்னா நம்ம அடி உரமாக வந்து பயன்படுத்தினா பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நடவு பண்ணலேருந்து ஏழுலேருந்து பாஞ்சு நாளுக்குள்ளே பயன்படுத்தினா தான் நமக்கு ரிசல்ட் வந்து நல்லா இருக்குங்க. ஏன்னா அந்த டைமில் தான் தூர் வெடிக்க ஆரம்பிக்கும். அதே பாஞ்சு இருபத்தி நாள் அப்ளை பண்ணும்போது தூர் வெடிக்கிறத விட இந்த டைமில் அப்ளை பண்ணால் அதிக அளவு தூர் வெடிக்குதுங்க. ஜிங்க் சல்பேட் அதே மாதிரி தாங்க. நம்ம அடி உரமாவோ இல்லை பாஞ்சு நாளுக்கு மேலே பயன்படுத்துறதை விட நடவு பண்ணது வந்து மூணுலேருந்து ஒரு வாரத்தில் பயன்படுத்தும் போது நமக்கு ரிசல்ட் வந்து நல்லாவே இருக்குங்க. வேமோட அஞ்சு கிலோ ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது அப்ராக்சிமேட்டாக ஐநூறுரூபாலேருந்து ஐநூற்றம்பது ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் கிடைக்குதுங்க. ஜிங்க் சல்பேட்டோட பத்து கிலோ ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது அப்ராக்சிமேட்டாக எழுநூற்றம்பது ரூபாலேருந்து எட்நூறுவா ப்ரைஸ் ரேஞ்சில் கிடைக்குதுங்க. இவ்வளோதாங்க ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ். நிறைய விவசாயிகளுக்கு இந்த ஜிங்க் சல்பேட்டும் வேமும் ஒன்றா கலந்து பயன்படுத்தலாமான்னு டவுட் இருக்கும். இது ரெண்டுமே வந்து நம்ம ஒன்றாவே கலந்து பயன்படுத்தலாங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி மூணுலேருந்து ஏழு நாளுக்குள்ளே அப்ளை பண்ணிட்டோம்னா நமக்கு அதிக அளவு பச்சை கட்டுறதுக்கு, வேர் பிடிக்கிறது, தூர் கட்டுறது எல்லாத்துக்குமே ரிசல்ட் வந்து சூப்பராகவே இருக்குங்க. இந்த வீடியோவில் வேம் மற்றும் ஜிங்க் சல்பேட்டை பற்றி வீடியோ விளக்கிருப்பேன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற விவசாய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.